மணிமாறன் தமிழ் மணம் கமழ வருகின்றார். பேரே அழகான பேர் இல்லையா? தமிழ் மணம் கமழ. மணிமாறன், உங்களை பற்றி சொல்லுங்க. தமிழில் எந்த அளவு உங்களுக்கு ஈடுபாடு?
தமிழில் நான் அதிகம் படிக்கவில்லை. இருந்தாலும் நான் விவசாய தொழில் செய்து கொண்டிருக்கிறேன்.
விவசாயி. ஓ, கடவுளனும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி இல்லையா? சரி, சொல்லுங்கள். பாடுவது வெறும் பொழுதுபோக்கு.
பொழுதுபோக்கு சார். விவசாயத்தோட இணைஞ்சு பாடுவோம், அவ்வளவுதான்.
வயல் வெளியில்
பாடுவோம்,
காற்றை அனுபவித்துக் கொண்டு அகன்ற வெளியில் அற்புதமாக பாடுவார்.
கத்தி பாடுவோம்,
போய் அப்படி பாடி பழகியவர்களுக்கு ஸ்ருதி என்பது எந்த விதமான சிக்கலும் இல்லை. எந்த சூழ்நிலையும் எந்த சந்தடியிலும் இசைக்கலைஞர்கள் ஸ்ருதி பிழையாக வாசித்தாலும் அவர்கள் தனியாக தங்கள் ஸ்ருதியில் பாடுவார்கள். ஆனால் அப்படி பாடுபவர்களை பெரும்பாலும் நாம் TMS ரசிகர்களைத்தான் பார்த்திருக்கின்றோம். நீங்கள் எப்படி?
ஆமாம், TMS.
பாரு, நான் நினைத்தது சரி. கேள்வி ஞானத்தோடு இப்படியான இயற்கை வெளியில் பாடி பாடி பயின்றவர்கள் பெரும்பாலும் எங்கள் இசையரசின் ரசிகர்களாகத்தான் இருப்பார்கள் இல்லையா? சரி, இப்போது பாடப்போகும் பாடலும் TMS அவர்களின் பாடல் தான். என்ன பாடல் அது?
ஒரு கொடியில் இரு மலர்கள்.
ஒரு கொடியில் இரு மலர்கள். ஒரு மலர் தான், இன்னும் ஒரு மலர் வேண்டுமே. ஜோடி குரல் பாடல். உங்களோட சேர்ந்து பாட நமது அங்கிங்கி இசைக்குழுவின் பாடகி கண்ணா கிருஷ்ணாவை அழைக்கலாமா?
தாராளமாக அழைக்கலாம்.
வாருங்கள், வாருங்கள்.
ஒரு கொடியில் இரு மலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா, அண்ணன் தங்கை உறவு முறை மலர்ந்ததம்மா மலர்ந்ததம்மா. ஒரு கொடியில் இரு மலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா.
கருமணி என்று துயரம் கண்ட இமைகள் தூங்குமா? அண்ணன் கண்ணீரில் மிதந்திட என் இதயம் தாங்குமா? கருமணியின் துயரம் கண்ட இமைகள் தூங்குமா? அண்ணன் கண்ணீரில் பிறந்திட என் இதயம் தாங்குமா?
வரும் புயலை எதிர்த்து நானும் சிரிக்கின்றேன் அம்மா. வரும் புயலை எதிர்த்து நானும் சிரிக்கின்றேன் அம்மா. தங்கை வாழ்வுக்காக என் உயிரை கொடுக்கின்றேன் அம்மா.
ஒரு கொடியில் இரு மலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா. அண்ணன் தங்கை உறவு முறை மலர்ந்ததம்மா மலர்ந்ததம்மா. ஒரு கொடியில் இரு மலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா.
நன்றி அம்மா, நன்றி. உளமுருகி பாடினார் கண்ணா கிருஷ்ணா. நெஞ்சு நெகிழச் செய்யும் பாடல் அண்ணன் தங்கை உறவு முறை. இப்படியான அண்ணன் தங்கை பாசத்தை பிரதிபலிக்கும் பாடல்கள் இப்போது ஒன்றாவது வருகிறதா? ஒரு பாடலாவது வருகிறதா? இல்லை. பழைய பாடலை நினைவுபடுத்திய உங்களுக்கு எங்கள் பாராட்டுகள்.
லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு.
கொடி பறக்குதடா, இடி இடிக்குதடா, மேலும் படி ஏறுதடா வேலையா.
சிக்ஸர் அடிச்சிட்டீங்க, எங்க ஹார்ட்ஸ் எல்லாம் க்ளீன் போல் பண்ணிட்டீங்க.
நீ என்ன முழுதும் பனிமலை, நான் தானே எரிமலை எரிமலை. இமயமலையில் என் கொடி பறந்தால் உனக்கென்ன என்ன?
நானும் பார்க்காத ஆளு.
ஆத்தாடி ஆத்தாடி மகராசி, என்ன ஏத்துக்கடி ஏத்துக்கடி சொகவாசி.
நான்
ஏ கட்ட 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 நாட்டு கட்ட நாட்டு கட்ட.
குண்டா இருக்கிறவங்க கியூட்டா இருக்காங்க, அப்ப நானும் கலாக்காரமா கியூட்டா இருக்கேன்.
என்னால முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு இருக்கேன். சைத்தன்யாக்கு ஈக்குவலாக ஆடணும்னு நினச்சா நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன் மேம்.
இவர்களில் இந்த வாரம் வெளியேறப் போகும் ஜோடி யார்? சஞ்சீவனம் ஹெர்பல் ஹெல்த் சோப் வழங்கும் மானாட மயிலாட இன்று இரவு 7:30க்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில் இணைந்து வழங்குவோர் அனில் ஆட்டா நூடுல்ஸ் சம்பாரவை, KC Paul, the new Bajaj Exceed 135 DTSSI, LG corporate, Vikatan talkie Siva Manasula Sakthi, Bingo, Paragon Solia, PSK TMT strong, Pizza Hut, நாத்தல்லா ரூபி மேளா இண்டஸ் டிஎம்டி கம்பிகள் ₹55 off on Khaitan fan. மங்களன் மங்கள் மாபெரும் தங்க மாளிகை Trichy, Johnson and Johnson secure ultra thin மற்றும் நம்பர் 1 டிஎம்டி ஹிட்கால் டிஎம்டி கம்பிகள்.